ஓகே இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஆக்சுவலி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் எனக்கு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் கவுத்தமன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அண்ட் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் நன்றி சரண்டர் பற்றி ஷார்ட்டாக சொல்லணுன்னா இட்ஸ் லைக் ஹார்ட் ஒர்க் எஃபர்ட்ஸ் அண்ட் டிசிப்ளின் அண்ட் முக்கியமான விஷயத்தை நான் தமிழில் சொல்கிறேன் விடாமுயற்சி இது எல்லாமே சேர்ந்தது தான் சரண்டர் இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே லைக் ஒவ்வொருத்தருமே பேக் கேம் ஃப்ரண்ட் கேம் இருக்கிற எல்லாருமே அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க ஆர்ட் டைரக்டர் சார் நான் ரொம்ப மென்ஷன் பண்ண நினைக்கிறேன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு நான் பார்த்தேன் ஸோ இந்த படத்துக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகுது வேர்ல்ட் வைட் உங்கள் எல்லாரோட சப்போர்ட் தான் வந்து எங்களுக்கு ரொம்ப தேவை நீங்கள் எழுதுகிற எழுத்துக்கள் தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் எங்கள் எல்லாருக்கும் ஸோ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு ரொம்ப நம்புகிறோம் थैंक यू सो मच थैंक यू अम्मा दाएं कविता तो गोपालिनी अवர்களே பயங்கரமா சொல்லிச்சிட்டீங்க நன்றி அவங்களுக்கு மேல சொல்லுகிறேன் ரோஜா பூ ஏன் வந்தான கருப்பு ஆடையில் வந்துருந்தேன் கருப்பு தான் இன்றைக்கி அடிக்குது எல்லாத்தையும் சரி ஒரு இந்த கொத்தை நீ எங்கே கை கிடைக்க போகுதோ பாவம் தாரிப்பாளர் ரொம்ப செலவழிச்சு கொண்டாந்தாரா சரி ஒன்று எடுத்துக்குவோம் சட்டை கிழிஞ்சிருக்கு அதை மறைக்கிறதுக்காக குத்தி வச்சேன் பார்க்க அழகாக இருக்கா நீங்கள் ஈரோடு இடுப்பை தான் பார்ப்பீங்க எனக்கு தெரியும் ஏன்னா அங்கே தான் தங்க தக தகன்னு மின்னுது கையிலையும் மின்னுது பாரு வளையல் நன்றி யாவருக்கும் வணக்கம் மக்கள் தொடர்பாளர் சுரேஷ் சதீஷ் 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 கவிதா தொகுப்பாளினி மற்றும் தேவராஜ் பத்திரிகையாளர் எல்லோருமே அனைத்து தாளிகையாளர்கள் பார்வையாளர்கள் திரை திரைப்பட சுவைஞர்கள் இந்த படத்தின் தயாரிப்பாளர் அமெரிக்காவிலிருந்து வந்து எடுத்திருக்காங்க இல்லையா அமெரிக்காவில் குமார் அவர்கள் மற்றும் இயக்குனர் அறிவழகன் ஈரம் பட இயக்குனர் அறிவழகன் ஈரமெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தாக்கத்தை தமிழ் திரைப்படத்தில் ஏற்படுத்திச்சு அமைதியாக உட்கார்ந்துருக்காங்க அவர்கிட்ட கௌதம் கோவிந்த் கௌதம் கோவிந்த் தானே சரி கௌதம் கணபதி ஏன்னா எனக்கு என்னமோ அந்த அம்னீசியா மாதிரி நிறைய வந்துருச்சு தெரிய மாட்டேங்குது மற்றும் புதுமுக அமைப்பாளர் மனோஜ் ஆர்ட் டைரக்டர் நல்லா போட்டிருந்தேங்க செட்டு மாதிரியே தெரில அந்த துப்பாக்கியெல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு நான் ஷூட் பண்ணியிருந்தா எதுவும் அவ்வளோதான் கொண்டு பாஞ்சிருக்கோம் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க இளம் கதாநாயகன் நல்லா அழகாக இருக்காங்க தர்ஷன் உங்கள் தரிசனம் படம் வெளியானதுக்கப்புறம் உங்கள் தரிசனம் வேண்டி எத்தனை பொண்ணுங்க அலைய போகிறாங்களோ தெரில கதாநாயகியும் அப்படி தான் இருக்காங்க பனியில் பூத்த மலர் மாதிரி குளிச்சுட்டு அப்படியே இருந்திருக்காங்க நல்லா அற்புதமான தேர்வு மற்றும் இவங்க போலீஸ்காரியாக நடிச்சாங்க எங்கூட இந்த பச்சை பச்சையம்மன் அவர்கள் அம்மா பேர் ரம்யா ரம்யா மேடம் ஐயா என்ன பண்ணுங்க கூடாது ஐயா திடீர்னு கூப்பிட்றாங்க என்ன தப்பாக எடுத்துக்கூடாது அவங்கள பாராட்டணும் பேர் சொல்லாமட்டால் தப்பாயிடும் இசையமைப்பாளர் நல்லா எங்கே இருக்காரு இந்த கருப்பு படத்துலையும் ஒரு அபயங்கர்னு ஒரு பையன் சின்ன பையன் தான் இதே மாதிரி தான் இந்த மாதிரி புதியவர்களை ஊக்குவிக்கணும் அந்த வகையில் நான் குமார் அவர்களை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன் நீங்கள் வந்து எடுப்பீங்க இன்னும் நிறைய எடுப்பீங்க இந்த அப்டேட் பிக்சர்ஸ் அப்டேட்டாக அடித்து தள்ளிட்டு போயிட்டே இருக்கும் இன்னும் சண்டை காட்சி நிபுணர்லாம் விட்டுட்டேன் ராம்புவராஜ்குமார்ட ஒர்க் பண்ண அப்பா பேர் என்ன பிரகாஷ் பயங்கரமாக அவர் கூட இருப்பார் அவரோட சன்னு அவருடைய மகன் சண்டை காட்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க பார்க்க ஒரு சண்டை காட்சி நிபுணர் மாதிரியே இல்லை பெரிய ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர் மாதிரி ஒரு இவர் ம விஜய் மல்லையாவோட பாட்னர் மாதிரி வந்தாக இருக்காங்க அந்த மாதிரி சொல்லிகிட்டே போனால் அற்புதமாக இருக்குது மத்தியான வேலை சாப்பாட்டு வேலை வேறு ஆயிடுச்சு இந்த படத்துக்கு சரண்டர்னு பேர் வச்சுருக்காங்க ஆனால் அது உள்ள அறம் கூற்றாகும் அப்படின்னு ஒரு அற்புதமான அறத்தை தொகுப்பாளனி இளங்கோவடிகள் கூற்றுலேருந்து எடுத்து சொன்னாங்க அது அற்புதமாக பேசுகிறாங்க அதை பாராட்டணும் அவங்கள சரண்டர் சரியான நேரத்தில் வருது இது பத்தோடு பதினொன்னாக இருக்க போகிற படம் இல்லை அதில் அந்த உத்வேகமும் அதில் ஆவேசமும் அந்த எடுப்புக்கள் அனைத்திலும் அவர் அறிவழகன் பேரை அவர் மாணாக்கர் கௌதம் கணபதி காப்பாற்றுவார்னு நினைக்கிறேன் நிச்சயமாக நல்லாயிருக்கும் சரண்டர் சென்ட்ரலுக்கு ஸ்டேட் புருஷன் வரி வரி வரின்னு போட்டு என்னென்னமோ வரி கண்டுபிடிச்சு போடுறாங்கப்பா நிர்மலா சீதாராமன் மேடம் தான் கத்துக்கிட்டு வந்தாங்களோ தெரியல சட்டியை பாத்து விட்டுருவாங்க போல எல்லாம் இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த வரி இந்த வரி லொட்டு வரி லொஸ்கு வரி இன்கம் டேக்ஸ் கட்டுறோம் கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுறோம் அப்புறம் என்ன ஜிஎஸ்டி அப்புறம் ஸ்டேட்டு சென்ட்ரலு எல்லா ஒன்றுக்கு நாலு முறையிலையும் வசூலை பண்ணி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டுறதுனால மக்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சரண்டாக இருக்காங்க அதனால் இந்த தேர்தலில் ஒரு மாற்றமும் புரட்சியும் வெடிக்கணும் இந்த படம் அதுக்கு ஒரு முத்தாய்ப்பா நினைக்கிறேன் இனிய மத்தியான வேலையை உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதுவும் பிரியாணி பிரியாணி போடுறீங்களா சாப்பிட்டீங்களா இல்லை கேட்டேன் மத்தியான வேலையாச்சே முடிஞ்சு போன உடனே சாப்பிட்ணும் மக்கள் அதெல்லாம் போடுவாங்க உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதில் நான் ஒரு எனக்கு என்ன பிரச்சனைன்னா ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கலாம் எனக்கு போவேன் என் மேனேஜர் சொல்லுவான் இங்கே சொல்லிட்டீங்க என்ன இது இந்த இது அவ்வளோதான் நான் யாரும் என்னென்ன பார்க்க மாட்டேன் அதனால தான் கொஞ்சம் அந்த என்ன பார்த்தேன் எனக்கு அடையாளம் தெரியல சொல்கிறது இல்லையா நான் பாட்டுக்கு நடிப்பாச்சே முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு வண்டியில் உட்காந்து போயிட்டே இருப்பேன் அப்படியே பழகிட்டோம் இவ்வளோ வரைக்கும் அதனால் பல இழப்புக்களை நான் சந்திச்சிருக்கேன் பட்டு நம்ம அதிகமாக லோடு எடுத்துக்க முடியாது இல்லையா அந்த வகையில் இப்போது பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது ஒரே மூஞ்சி போரடிக்கிற பெரிய ஹீரோன்னு போட்டு ஒரு ஆளுகளவே சளிப்படைகிற மாதிரி படங்கள் வந்துட்டு இருக்குது அது தவறு இல்லையா மக்களே வந்து வெறுப்படைகிறாங்க என்னடா இவன் படத்தை போய் எத்தனை தடவை பார்க்குறது வேறு நடிகைனே கோணம் பார்க்குறது இல்லையா அப்படின்னு அதனால நீங்கள் சரியான தேர்வு சரியான தேர்வு யங்ஸ்டர்ஸை ஊக்குவிக்கணும் கதைகளே அந்த மாதிரி பயங்கரமாக செலவழித்து எடுத்திருக்கீங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் நன்றி நன்றி வணக்கம் கவிதா மேம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய டைரக்டர் கௌதம் சார் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கௌதம் சார் இருந்தே என்ன ஒரு பெரிய ஹீரோ மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார் அது ஏன்னு எனக்கு தெரியல ஃபஸ்ட் டே ஷூட்டில் இருக்கும்போது அவரே என்னை தேடி வந்து சீன்ஸ் கொடுத்து தர்ஷனி தான் நாங்கள் இன்னைக்கு எடுக்க போகிறோம் எடுக்க போகிறோம்னு சொன்னார் அப்போ நான் சார் இதை நீங்கள் கூப்பிட்டுருந்தால் நானே வந்திருப்பேன் இல்லை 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 ஒரு ஹீரோ அப்படி தான் ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி ஃபஸ்ட் டேலேருந்து லாஸ்ட் டே வரைக்கும் நான் அப்படி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருந்தார் தேங்க்யூ சார் அண்ட் ரீசெண்டாக ஒரு பர்சனலாக இஷ்யூ வரும்போது அது சருக்கே தெரியாது ஸோ எனக்காக வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நின்றார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படம் மூலமாக உங்கள் சந்திப்பு கிட்டதில் ஐம் வெரி ஹாப்பி சார் அண்ட் ப்ரொடியூசர் சார் யூஸ்வலாக ஒரு சின்ன படம் மாதிரி இல்லாமல் ஒரு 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 சப்ஜெக்டை நம்பி இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை போட்டு இன்னும் ப்ரொடக்ஷன் ப்ரீ இருந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாத்துலேயும் இவ்வளவு ஒரு அமௌண்ட்டை போடுறதுக்கு யாருக்குமே மனசு வராது சார் பட் எனக்கு ஏன்னா யூஸ்வலாக ப்ரொடியூசர்ஸ் ஹீரோஸோடு பேச மாட்டாங்க ஆஃப்டர் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ப்ரொடக்ஷனில் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் என்ன நடக்குதுன்னு பட் சார் டெய்லி எனக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பார் ஸோ யூ சார் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நான் கொடுத்ததுக்கு அண்ட் நான் எப்போவுமே நம்புகிற விஷயம் என்ன அப்படின்னா ஒரு டிஓபிசருக்கு மட்டும் ஹீரோ பிடிச்சிட்டுனா ஸ்க்ரீனில் அழகாக தெரியும் அதால் நான் ஸ்டார்ட்லேருந்து டிஓபிசர் தேடி போய் ஒரு ஐஸ் வந்து வைப்பேன் ஸோ அந்த விதத்தில் மெய்யேந்திரன் சார் தேங்க்யூ சார் ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்ணில் ஒரு கட்டி வந்துருச்சு ஸோ அதால் தர்ஷன் இப்போதைக்கு கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ட்டீன் டேஸுக்கு அப்புறம் அந்த கட்டி போயிடுச்சு அப்போ மெய்யேந்திரன் சார் கூப்பிட்டு தர்ஷன் இனி ஆட்டத்தை பாருங்கள் அப்படின்ட்டு சார் வேணாம்னாலும் எனக்கு க்ளோஸ் இருந்தாரு ஸோ தேங்க் யூ சார் ரொம்ப நன்றி ரொம்ப முக்கியமான ஆள் யார் அப்படின்னா ரேணு சார் தான் ஏன்னா எந்த ஒரு ஷார்ட் எடுத்தாலும் டைரக்டர் சார் டிஓபி சார் எல்லாம் டிஸ்கஷனில் இருப்பாங்க அப்புறம் கடைசியாக நாமெல்லாம் பேசினா ஓகே ரேனு ஒரு ஐடியா கேட்டுப்போம் அப்படின்னு தான் ஒரு ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும் அப்ப யார் ரேணு சார் அப்படின்னு ரேணு இருந்து எவ்வளோ ஒரு நல்ல சீன் எடுத்தாலும் ஓகே நல்லா இவ்வளோ தான் வரும் பட் பர்சனலாக அவர் ரீசெண்டாக ஒரு ரெண்டு டேரக்டர்ஸ் வந்து ஸ்டோரி சொன்னாங்க அந்த ஸ்டோரி சொல்லி முடிஞ்சதுக்கப்புறம் நான் யார் சார் என்னை ரெஃபர் பண்ணது அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம் ரேணு சர்ட்டு இந்த ஸ்டோரி சொன்னேன் ரேணு சர்ட் தான் தர்ஷன் சொல்லுங்க சொல்லுங்கள் தர்ஷன் இதை கரெக்டாக இருப்பாங்க ஆனால் வரைக்கும் அவரை ஃபோன் பண்ணி இந்த விஷயம் நடந்ததாகவே எனக்கு சொன்னதில்லை ஸோ தேங்க் யூ சார் அண்ட் ஃபஸ்ட் டைம் முதல் ரெண்டு படத்துலேயும் ஃபைட்ஸ் இல்லை ஸோ இதில் மூணு ஃபைட் இருக்கு எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சந்தோஷ் சார் வந்தார் அண்ட் அவங்க எல்லாேருக்கும் தெரியும் அவர் பெரிய பெரிய படங்களில் ஒர்க் பண்ணிருக்காரு பட் இதில் அந்த ஃபைட்டு ரொம்ப பேசப்படும் நான் நம்புகிறேன் ஏன்னா எந்த ஒரு நிறைய ரோப் எல்லாம் இருந்துச்சு சார் வந்து சரே நின்று டபுள் செக் பண்ணிவிட்டு தான் என்னை உள்ளே விடுவார் ஸோ தேங்க் யூ சார் நிறைய படங்கள் உங்கள் கூட ஒர்க் பண்ணும் அண்ட் மியூசிக் டைரக்டர் ஆக்சுவலாக டீசர் பார்த்ததுக்கப்புறம் வீட்டில் இருந்தும் சரி என் ஃப்ரெண்ட்ஸும் சரி கேட்ட விஷயம் யார் மியூசிக் அப்படின்ட்டு பிகாஸ் சார் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா சீன்ஸாக பண்ணும்போது தெரில அப்புறம் மியூசிக்கோட பார்க்கும்போது தான் தலைமை என்னை காப்பாற்றி விட்டார் ஸோ தேங்க்யூ சார் அண்ட் மன்சூர் அலிகான் சார் நாங்கள் எல்லோரும் அவர் படங்கள் பார்த்து வளர்ந்தது ஊரில் இருந்தாலும் சரி ஷில்லங்கால இருந்தாலும் சரி ஸோ அவள் ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னு நான் நேரில் பார்த்ததில்லை ரவிக்குமார் சார் அப்புறம் லால் சார் சுத் சங்கர் சார் மண் சுரலிகாந்த் சார் சார் தான் நேரில் பார்த்திருக்கேன் எல்லாரையும் ட்ரீட் பண்ணுற வி நாங்கள் ஏதோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்திருக்கோம்னு நினச்சிட்டு உள்ள போவோம் அங்கே ஒரு சீனியர் ஆக்டர்ஸ் நம்மளை தூக்கி சாப்பிடுவாங்க இது என்னடா ஹார்ட் ஒர்க் இப்போ பாரு இந்த மாதிரி ஒன்று பண்ணுவாங்க ஸோ நிறைய விஷயம் அவங்ககிட்ட இருந்து லேர்ன் பண்ண வந்ததுலேருந்து அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் ஆல் த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தமிழ் சபரி மாறன் ஏன்னா யூஸ்வலாக சார்கிட்ட ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கரெக்ஷன் சொல்லணும்னா எப்படி சொல்கிறது அப்படின்ட்டு நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் பிடிச்சி டே வா இப்போ எப்படியாவது சர்கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க ஸோ ஸ்டார்ட்லேருந்து அந்த சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருந்தாங்க அண்ட் அருள் சார் அருள் சார் மட்டும்தான் டேல டேலேருந்து என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார் நான் ஏன் என் அருள் சார் என்ன கைஸ் வைக்கிறாரு நான் அந்த மாதிரி ஒன்றும் எதுவுமே பண்ணல அப்படின்னு பட் அந்த ஒரு ஜென்வினிட்டி ஸ்டார்ட்லேருந்து இன்னும் வரைக்கும் இருக்குது எப்போ எப்போ பார்த்தாலும் சூப்பராக வருவேடா இந்த ஹார்ட் ஒர்க்கை விட்டுறாதேன்னு சொல்லிகிட்டே இருப்பார் ஸோ தேங்க்யூ சார் அண்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் ரீஸ் சில விஷயங்கள் நடக்கும்போது தான் நமக்கு தெரியும் யார் உண்மையான ஃப்ரெண்ட்ஸு யார் இல்லைன்னு ஸோ நான் சென்னை வந்ததில் இருந்து எனக்கு ஒரு கார்டியன் ஏஞ்சிலாக இருந்த செந்தில் நாம் அவங்க ஃபேமிலி அப்புறம் நரேஷ் என் தம்பி லோகேஷ் இன்பா முரளி அண்ட் பிரவீன் முக்கிய ஹர்ஷிகா ஸோ இவங்க எல்லோரும் என் கூட இருக்கிறதெல்லாம் இந்த ஒரு லெவலுக்கு வந்திருக்கேன் ஸோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை இந்த டைமில் நன்றியை சொல்லிக்கிறேன் அண்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் ப்ரெஸ்ஸும் மீடியா மக்களும் பிக்பாஸ்ல இருந்து இந்த லெவலுக்கு வரத்துக்கு முக்கியமான பங்கு நீங்கள் மட்டும்தான் ஏன்னா அங்கேருந்து என்னோட வாழ்க்கை நடந்த விஷயங்கள் முதல் படமாக இருக்கட்டும் ரெண்டாவது படமாக இருக்கட்டும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது நீங்க தான் அண்ட் ரீசனாக நடந்த இஷ்யூவில் கூட நைட் ஒரு டூ தேர்ட்டிக்கு என் வீட்டு அட்ரஸ் தேடி நம்ம சைடில் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொன்னாங்க ஸோ அதெல்லாம் நான் இங்கே இருக்கேன் ஸோ ரொம்ப நன்றி ஸோ இந்த படத்துலையும் அந்த மாதிரி ஒரு உழைப்பை கொடுத்துருக்கோம் நான் மட்டும் இல்லை இங்கே இருக்கிற எல்லாருமே கொடுத்துருக்கோம் ஸோ கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம் அப்படி பிடிச்சிருந்தா இந்த படத்தை மக்களுக்கு சேர்த்துருங்க தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் தேங்க்ஸ் ஃபார் யுவர் டைம் எனக்கும் இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இவ்வளோ பெரிய க்ரௌட் முன்னாடி கொஞ்சம் நர்வாஸாக தான் இருக்கு பட் எங்கள் டைரக்டர் இருக்காரு ஓகே ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ எம் வெரி ஹாப்பி டு பி அன் அ பார்ட் ஆஃப் அறிவிலகன் சார் ஸ்கூல் எங்கள் எங்களோட டீம்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க தேங்க்ஸ் டு மை அறிவிலகன் சார் டீம் ஸோ இந்த படம் வந்து ஹானஸ்டான ஒரு ஒரு ஹானஸ்ட்டாக எடுத்துருவோம் அந்த படத்தை எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஆஸ் அ ப்ரொடியூசர் சப்போர்ட்டட் வெரி வெல் படத்தில் பாட்டு கிடையாது இன் இன்டென்ஷன்லாம் எதுவும் அவாய்ட் பண்ணல வேறு சந்த ஸ்கிரிப்டுக்கு அது தேவைப்படலை ஸோ இதை எதுவுமே அவர் எங்கிட்ட வந்து ஒரு சாங் வைங்க ஒரு அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் வித கம்பல்ஷனும் இல்லாமல் அந்த படத்தை ட்ரை பண்ணோம் பட் ஃபைனலாக எல்லாமே நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகி வந்திருக்கு மெயின் ஐயாவிட்டு தேங்க் திஸ் டைம் ம மெய் மெய் வந்து மெய் அண்ட் தென் ஆக்ஷன் சந்தோஷ் அண்ட் தென் ம மனோஜ் அவன் வந்து இடன்னா எல்லாமே தம்பி மாதிரி தான் வாடா போடான்னு தான் கூப்பிடுவோம் ஸோ தேங்க்ஸ் ம மனோஜ் அண்ட் எடிட்டர் ரேணு ஸோ எல்லாமே வந்து நம்ம அறிவழகன் சார் அந்த செட்டப்லேருந்து வந்தவங்க தான் ஒரு ஒரு ஜஸ்ட் லைக் தட் நம்ம வந்து ஒர்க் பண்ணாமல் ஒரு என்ஜாய் பண்ண எடுத்தப்பட்ட படம் அது அது ஃபார் எல்லா படமாகவும் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஃபார் நாங்கள் பார்த்த முடிக்கும் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்டலாக வந்து ஒரு ரேண்டமாக ஒரு ஐம்பது பேரை பிக் பண்ணி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் பப்ளிக்லேருந்து எடுத்து படத்தை ஸ்க்ரீன் பண்ணி காமிச்சோம் ஸோ ஓவரால் தே ஆர் வெரி பாசிட்டிவ் அபவுட் தட் ஃபிலிம் ஸோ எங்களுக்குமே ப்ரொடியூசருக்கும் சரி இந்த இந்த டீமுக்கும் சரி வி கெட் என் அ கைண்ட் ஆஃப் அ அகான்ஃபிடென்ஸ் ஸோ வி ஆர் லான்ச்சிங் அவர் ஃபிலிம் ஆன் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த த தியேட்டர் ஐ ஹாவ் டு சப்போர்ட் அவர் சின்சியர் அஃபோர்ட்ஸ் அண்ட் தேங்க்யூ ஃபார் எவ்ரி ஒன் யா எல்லாருக்கும் வணக்கம் நான் ரம்யா ராமகிருஷ்ணா பேசுகிறேன் பிரசாத் லேப் எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டடான ஒரு லேப் பாலு சார் படத்தில் ஹீரோயினா பண்ணப்போ இங்கே இருந்தேன் மகேந்திரன் சாரோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறப்போ நான் இங்கே இருந்தேன் ஸோ அவரோட மேக்கிங் வந்து ஆல்மோஸ்ட் நான் ஃபீல் பண்ண அன்னைக்கு வந்து ஹி வாஸ் லைக் கிட் ஆஃப் பாலு சார் ஸ்கூல் அதை சொல்லணும் இன்னைக்கு நான் இந்த படம் சரண்டர் நடிச்சிருக்கேன் அப்படின்னா மனசா வாட்சா கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது மூணுமே ஒன்று பட்டா மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல ப்ராடக்டோ நல்ல விஷயத்தையோ செய்ய முடியும் ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே தன்னோட ஹார்ட் மைண்ட் அண்ட் சோல் இதில் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க பிகாஸ் வி ஆல் லவ் சினிமா அந்த சினிமாவில் எப்படியாவது முன்னுக்கு வரணும் எப்படியாவது நம்ம அங்கே வெறியாக வந்து நிற்கிற இடத்துல மட்டும்தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் ஸோ ஐ கிவ் மே பிக் தேங்க்ஸ் டு கௌதம் சார் ஃபார் காஸ்டிங் மீ அண்ட் மையேந்திரன் சார் அதாவது மேக்கப்பே இல்லாமல் தான் நடிக்கணும் அப்படின்ற ஸ்கூல்லேருந்து தான் நாங்கள் வந்திருக்கோம் ஸோ அதுலேருந்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஐ வுட் லைக் டு தேங்க் ஈச் அண்ட் எவ்ரிபடி ரைட் ஃப்ரம் எங்களோட மேக்கப் போட்டவங்கிறது எங்கள் ப்ரொடக்ஷன்லேருந்து எங்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜர்லேருந்து அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ்லேருந்து ஒரு டீமாக எல்லாருக்குமே ஒரே மோட்டிவ் சக்ஸஸ் மட்டும் சரண்டருக்கு வேணும் அப்படிங்கிறது ஸோ ப்ரெஸ்ஸும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த சக்ஸஸ் கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி வி வில் வாண்ட் டு ரியலி அப்கம் அண்ட் വി വാൻറ്റ് റീച്ച് ദ പ്ലേസ് സോ ഉം ഹെൽപ്പ് എങ്ങനെ രൂപ അവശ്യം താങ്ക് യു സോ മച്ച് അൻ്റ് താങ്ക്സ് ടു യൂണിവേർസ് താങ്ക് യു അമ്മ താങ്ക് യു